போயிட்டு வந்து எழுதிக்கலாமா? அந்த கோயிலுக்கு போயிட்டு
திரள் விளங்கும் மாருதி ஹனுமன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயாய நமோ நமோஸ்துதே. சேனை முதலியார் சன்னதி. வாங்க, சீக்கிரம் வாங்க.
பெருமாள் சேவை நூற்றி எட்டு திவ்யதேசத்தில் ஒரு திவ்யதேசம் வன்புருஷோத்தம பெருமாள்னு திருநாமம். உற்சவமூர்த்தி புருஷோத்தம பெருமாள். மூலவர் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்ச ஆயுதங்களோடு இருக்கார், ராமராக இருக்கார். உற்சவமூர்த்தி பசுமாடு கண்ணோடு இருக்கார். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒரு திவ்யதேசம். தீர்த்து வாங்கிட்டு அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுருங்க. வாங்க, எல்லாம் முடிச்சிட்டிங்களா? இன்னும் முடி இருக்கா பாக்கி?
இன்னும் ஒன்று பாக்கி இருக்கு மாமா.
எந்த பெருமாள்?
குடமாடு கூத்தர்.
குடமாடு கூத்தன். மணி ஏழு ஆயிட்டா? சீக்கிரம் போங்க. கைடு இருக்காங்களா ஆசிரம் போகிறதுக்கு?
இருக்கா இருக்கா
சீக்கிரம் போங்க. ஆனால் அது உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால.
பெருமாளே.
இங்கேருந்து கோயம்புத்தூர் எப்படி ரூட்டு?
கும்பகோணம், திருச்சி, தஞ்சை தான் அந்த வழி.
ஆ நான் லோக்கல், நான் காஞ்சிபுரம்.
ஓ,
அந்த உற்சவத்துக்காக வந்துருக்கு.
வரதன் பூமி.
ஆமாம் ஆமாம். அடுத்த மகன்னா இப்படியே வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து
பேரூர் பெரிய கோயில்ல ஜெகன்னா ஆமா அவர்தான்.
ஆண்டாள்.
இது கண்ணாடி பள்ளியறை, கண்ணாடி மாளிகை,
ம். கண்ணாடி மாளிகை, பள்ளியறை இல்லை, மாளிகை.
கண்ணாடி மாளிகை
எல்லாருமே இருக்காங்களா?
ஆ.
இதான் இருக்கா கண்ணாடி மாளிகை.
கிருஷ்ணர் பாருங்க அழகா, நர்த்தனம் நர்த்தன கிருஷ்ணர்.
ம் ம். நடனம் ஆடின வாக்கில்.
வாங்க
ஆ.
ம்.
மழை பெ மழை பெய்யுது.
வாங்க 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 சொல்கிறேன் வாங்க வாங்கன்னு. ராமர், சீதை, இலக்குவன், ஆஞ்சநேயர். ஜொலிக்கிறார் ராமர், தகதகன்னு ஜொலிக்கிறார்.
ராமர் ஆ.
தங்க கவச அலங்காரத்தில் ஜொலிக்கிறார் அப்படியே.
சூப்பராக இருக்குல்ல? ஆ.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருவண்புருடோத்தம திவ்ய தேசத்தில் இன்னைக்கு சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கேன். விஜய் பவ. ஆமாம்.